Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் டிஃபன் காம்போ பார்க்க போகிறோம். புசு புசுன்னு இருக்கிற மாதிரி பூரியும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு மசால் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பூரி நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பூரியும் பூரி மசால் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து பூரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். அதுக்கு இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின மாவு தான் எடுத்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் தலை தட்டி ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த கப்பில் கால் கப் அளவுக்கு மட்டும் ரவை, நல்ல நைஸாக இருக்கிற ரவை தான் எடுக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற ரவை போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த வந்து மூணு கப்பு, நீங்கள் மூணு டம்ளர் எடுத்திங்கன்னா அதில் கால் டம்ளர் ரவை சேர்த்துக்கோங்க, மெஷரிங் கப்பு இல்லைன்னா. இதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ முதல்ல உப்பு, ரவை, அதே மாதிரி கோதுமை மாவு எல்லாம் கலந்து வர மாதிரி பெசரி விட்டுருங்க. இப்போ இது எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பெசரி விட்டதுக்கு அப்புறமா மாவு பிசைய போகிறோம். மாவு பிசையறதுக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். பச்சை தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கிரெயின் விற்கிது. மல்டி கிரெயின் மாவுல கொஞ்சம் தண்ணி அதிகமாக எடுக்கணும். வெறும் கோதுமை மாவு வாங்கினீங்கன்னா கம்மியாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியோட அளவு நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. மாவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக பிசையணும். அப்போ தான் பூரி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஓரளவு நல்லா டைட்டாக பிசைஞ்சிருக்கேன். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, கையில் ஒட்டுற மாதிரி பிசு பிசுப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பூரி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வேக வச்சுருவேன். அதுக்கப்புறமா பூரி மாவு பிசைஞ்சிட்டு இது பிசைஞ்சு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குக்கரும் நல்லா வெந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் வச்சுருந்தேன். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சுருந்தேன். இதில் இருக்கிற தோலை மட்டும் உரிச்சிட்டு அந்த தண்ணியோடு அந்த உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசால் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பாதி வறுபட்டிருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நான் இன்றைக்கி வந்து இந்த மசாலில் முந்திரி பருப்பு சேர்க்க போகிறேன். ஒரு பத்து முழு முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரியும் சேர்த்து அதையும் நல்லா செவக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா பொரிஞ்சு ஓரளவு செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கணும். பேஸ்ட்டாக போட்டுற வேண்டாம். முதல்ல இஞ்சியை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் வந்து ஒரு பத்து பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இங்கே பச்சை மிளகா அவ்வளோவா காரமாக இல்லைங்க, அதனால அதிகமாக சேர்த்துருக்கிறேன். நம்ம ஊரில் பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருந்தால் ரெண்டுலேருந்து நாலு பச்சை மிளகா சேர்த்தா போதும். அதை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வெங்காயம். இந்த மசாலா பொறுத்த வரைக்கும் வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். வெங்காயத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோம், அதுக்கு நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும் அதே சைஸில். அப்போ தான் வந்து வெங்காயம் நிறைய போடுறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாலாம் வதக்கக்கூடாது, வெந்து கண்ணாடி மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நீங்கள் வதக்கணும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நிறம் மாறலை, நல்ல கண்ணாடி மாதிரி மினு மினுன்னு வெந்து வந்துருச்சு. ரொம்ப சவக்க விட்டுட்டீங்க அப்படின்னா மசால் ஒரு மாதிரி இனிச்சு போயிடும் உங்களுக்கு. இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க இந்த வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கப்பயே. இப்போ இதையும் போட்டு ஒரு இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற வெங்காயம் அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். கொஞ்சம் மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. பொறுமையாக வதக்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இதில் ஒரு அரை தக்காளி, அப்படின்னா கொஞ்சம் பச்சை பட்டாணி அப்படி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கையால் லைட்டாக மசிச்சு விடுற மாதிரி விடுங்க. ரொம்ப வந்து நறுக்கு பொடி பொடியாக நறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தோடைய மிதமான தீயில நல்லா பரட்டி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து நம்ம உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு மசால் மாதிரி இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இதை அப்படியே உருட்டி கடலை மாவில் போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு போண்டா மசால். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதாவது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டது கரெக்டாக இருக்குது, அதனால் நான் இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதை வந்து நல்ல ஒரு மிதமான தீயிலே கொஞ்சம் மூடி வச்சு வேக விடுங்க. அப்போ இன்னும் நல்லா அந்த வெங்காயம்லாம் வெந்து அது ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசால் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக மிதமான தீயிலே வேக வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற வெங்காயமும் சரி உருளைக்கிழங்கும் சரி இன்னுமே உங்களுக்கு நல்லா வெந்து இருக்கும். அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த மசாலில் இறங்கியிருக்கும். முக்கியமாக அந்த வெங்காயம் வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா குழையக்கூடாது. அது வந்து சாப்பிட்றப்ப ஒரு ஒரு பூரியும் ஒரு வாய் சாப்பிட்றப்ப அது நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு கடிப்படணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை எடுத்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி கட்டிகளே இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டீங்க அப்படின்னா இது கொதிக்க கொதிக்க நமக்கு மசால் வந்து நல்லா இறுகி வந்துடும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோட பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்க போகிறேன். எலுமிச்சம்பழ சாறு கொதிக்கிறப்பையோ இல்லை எலுமிச்சம்பழம் சாறு போட்டு கொதிக்க விட்டிங்கனாலோ கசந்து போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு எலுமிச்சம்பழ சாறு வேண்டாம் அப்படின்னா உருளைக்கிழங்கு போட்டோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளோட சூப்பரான பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது ரெடி ஆகிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு பூரிக்கு பிசைஞ்ச மாவும் உங்களுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஊறினா போதும். பூரி மாவு ரொம்ப ஊறுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ இதை எடுத்து எந்த சைஸில் பூரி போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கோங்க. ஒரு சின்ன டிப்ஸு, பூரியை பொறுத்த வரைக்கும் பிகினர்ஸாக இருக்கிறவங்க ரொம்ப பெரிய பூரியாக போடாதீங்க. சின்ன சின்ன பூரியாக போகிறப்ப நல்லா உங்களுக்கு புசு புசுன்னு வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அந்த திக்னஸ் சரியாக வராமல் இருந்துச்சுன்னா நமக்கு முறு முறுன்னு முறுக்கு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி பூரி கட்டையில் தேய்ச்சிக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி ப்ரெஸ் விற்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ்ஸு வாங்கிக்கோங்க. பூரி ப்ரெஸ்ஸு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டுத்துலேயுமே நான் உங்களுக்கு எப்படி பண்ணணுங்கிறது காட்டுறேன்.
இப்போ முதல்ல வந்து இந்த சப்பாத்தி கட்டை பூரிக்கட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து இதை திரட்டுறதுக்கு கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக மாவு போடாதீங்க, எண்ணெய் வந்து கருப்பாக போயிடும். ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த மாவு போட்டு பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் திக்காக வந்து தேய்க்கணும். ரொம்ப மொத்தமாக தேய்ச்சிங்க அப்படின்னா பூரி வந்து ரொம்ப மொத்தமாக நமக்கு வயிறு அடைச்ச மாதிரியாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக போட்டிங்கன்னா பூரி உப்பலாகி வராது. எல்லா சைடும் ஒரே மாதிரி இந்த மாதிரி திரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் திரட்டிட்டேன். திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டு தடவை கை மாற்றி இந்த மாதிரி எடுக்கிறப்ப எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுலாம் உங்களுக்கு உதிர்ந்துரும். அடுத்ததாக பூரி ப்ரெஸ்ஸில் ஒரு பாலித்தீன் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கிறேன். அதிகமாக எண்ணெய் தடவை வேண்டாம், அடிக்கடியும் எண்ணெய் தடவை வேண்டாம். இந்த மாதிரி மாவை உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கவர் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணால் போதும், டக்குன்னு உங்களுக்கு பூரி சைஸ்க்கு ஒரே மாதிரி ப்ரெஸ் பண்ணி வந்துடும். இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம எப்படி சப்பாத்தி கட்டையில் நம்ம ரோல் பண்ணோமோ அதே திக்னஸ்க்கு உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு பூரிக்கு வந்து இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து வறுத்தரலாம். இப்போ அடுத்ததாக பூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். பூரி பொரிக்கிறதுக்கு அடுத்த ஒரு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய வைக்கிறது. எண்ணெய் காயறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து காயணும். புகை வர சூட்டுக்கு நல்லா காஞ்ச பிறகு தான் நீங்கள் பூரியை போடணும். அப்போ தான் உடனே உங்களுக்கு பூரி புஷ்ஷுன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு போட்டோன்னா உடனே மேலே எந்திரிச்சு வருது பார்த்தீங்கன்னா, அப்படின்னா நல்ல எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை எடுத்துட்டு பூரி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம பூரி நம்ம திரட்டி வச்சதை போட்டுடலாம். இதை போட்டதுக்கப்புறமா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அரை நிமிஷம் தான். நல்லா வந்து எண்ணெய் காஞ்சி போட்டிங்க அப்படின்னா உடனே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ஒரு ஒரு சைடு அரை நிமிஷம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னு சூப்பரான பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பூரியும் நல்லா புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதோட அந்த பூரி மசால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.